ரூபி பாடகர் பாடகி ரூபி அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து இது மாதிரி விசில் அடிக்கிற பாட்டை நிறைய எடுத்து வச்சிருக்கோமா, மகிழ்ச்சி. தொடர்ந்து இசையரங்கிலே பாடலை வழங்க என்னோடு இணைந்து பல வெற்றி பாடல்களை பாடியிருக்கின்ற அன்பு சகோதரி அத்தமக உடனே நினைச்சு அப்படிங்கிற பாட்டு கேட்டிருப்பீங்க, எங்களோட சேர்ந்து பாடினவங்க. கர்ணன் திரைப்படத்துல கண்டா வர சொல்லுங்க பாடிய கிடாக்குழி மாரியம்மா அவங்க பொண்ணு, அவங்க அம்மா அப்பா எல்லாரும் கடலை கொள்ள ஓரத்துல பாட்டு பாடினது அவங்க அப்பா. இப்படி குடும்பமே பாட்டு பாடி சம்பாதிச்சு புதுக்கோட்டையை விலைக்கு வாங்கிட்டாங்க. அப்படிப்பட்ட வாங்கம்மா, வணக்கம். எந்த சின்னத்துல நிக்கிறீங்க? மேடைக்கு மேல ஏறி வர முடியல தானே, கொஞ்சம் உயரம் தான் மேடை, ஒன்ன விட கொஞ்சம் உயரம். மகிழ்ச்சி. தொடர்ந்து பாடலை வழங்க இசைக்குழுவின் பாடகி ஜீ தமிழ் தொலைக்காட்சி புகழ் சரிகமப போக் ஸ்டார் லட்சுமி சந்துரு தருகின்ற அற்புதமான பாடல் உங்களது மத்தியில்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதி எங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு. நீங்க தான் எங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணணும். நாங்க பாடி முடிச்சோன்னா கையை தட்டணும், நல்லா இல்லைனாலும் கையை தட்டணும். எம்மாரி பொண்டுகளா இளமால தண்டுகளா நறுக்கு பாலங்களா நவரத்தின மாலைகளா புடிச்சால புடிக்கடி நீங்க புளியங்கம்பு பார்த்து நல்ல இடிச்சாலே இடிக்கடி அப்படி இடிங்க, நல்ல இடிச்சாலே இடிங்கடி இரக்கமுள்ள மனிதரையே. கோபந்தவ முன்னே கொல்ல புற போனதில்லை, கோபந்தவ முன்னே கொல்ல புற போனதில்லை, கொடுமை செய்தாருன்னு கொடுமை செய்தாருன்னு கோயிலுக்கு போனதில்லை, கொடுமை செய்தாருன்னு கோயிலுக்கு போனதில்லை. நான் வந்தேன் நான் வந்த சாமி தண்டி நல்லவரு, அவனாலும் தெரிஞ்சகே மன்னவரு. நான் வந்த சாமி தண்டி நல்லவரு, அவனாலும் தெரிஞ்சகே மன்னவரு.
நான் வந்த சாமி தாண்டி நல்லவரு, அவ நானும் தெரிஞ்சக மன்னவரு. நான் வந்த சாமி தாண்டி நல்லவரு, அவ நானும் தெரிஞ்சக மன்னவரு. ஆமா, எங்க ஊரு சொந்த ஊரு புதுக்கோட்டைங்க, உங்க எல்லாரையும் நம்பி இங்க வந்திருக்கோங்க. இளையராஜா சொந்த ஊரு ஆத்தங்குடிங்க, உங்க எல்லாரையும் நம்பி இங்க வந்திருக்கோங்க. சந்தனமும் சம்பாது நீங்க பூசுங்க, சந்தனமும் சம்பாது நீங்க பூசுங்க. உங்க சந்தோஷமா எங்க பாட்ட நீங்க கேளுங்க, உங்க சந்தோஷமா எங்க பாட்ட நீங்க கேளுங்க. இங்க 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 பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க எல்லாரும் ஒண்ணு கூடி வந்து நில்லுங்க. ஐயா எல்லாரும் ஒண்ணு கூடி வந்து நில்லுங்க. ஆமா, அத்தனையும் கற்றுணர்ந்த சபையர் முன்னாலே பாட அன்பாய் வந்த ஆண்டவரின் கிருபையினாலே. அத்தனையும் கற்றுணர்ந்த சபையர் முன்னாலே பாட அன்பாய் வந்த ஆண்டவரின் கிருபையினாலே. குற்ற குறை சிறிது பிழை எதுவிருந்தாலும், குற்ற குறை சிறிது பிழை எதுவிருந்தாலும் நீங்க கொண்டு எனக்கு வேணும் உங்க குழந்தைய போல, நீங்க கொண்டு எனக்கு வேணும் உங்க குழந்தைய போல. வந்தனோ வந்தனோ வந்தன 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 தானுங்க ஐயா வந்தன தானுங்க. இங்க வந்து அனைவரை வணங்கிடும் பாருங்க, இது வந்து இருக்கும் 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 அனைவரை வணங்கிடும் பாருங்க.
நன்றி. கைதட்டி ரசித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் துணை அன்புள்ளங்களுக்கும் எங்கள் இசைக்குழுவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்து இசை அரங்கில் தொடர்கின்ற நிகழ்வாக இசைக்குழுவின் சிறப்பு அழைப்பாளர் அற்புத சிறுமி ஒரு அற்புதமான நிகழ்வை நிகழ்த்த எங்கள் இசைக்குழுவின் சிறப்பு அழைப்பாளர் காத்துக் கொண்டிருக்கிறார். சிறுமி ராசினி தருகின்ற அற்புதமான நிகழ்வு உங்களது மத்தியிலே.